1800களின் India, Following the Equator என்கிற இந்த பயண நூல் புகழ்பெற்ற அமெரிக்க எழுத்தாளர் மார்க் ட்வைனால் எழுதப்பட்டது. 713 பக்கங்களும் 193 அத்தியாயங்களும் கொண்ட இந்த புத்தகம் உலகின் பல முக்கிய பகுதிகளுக்கு அவர் சென்று வந்த அனுபவங்களின் தொகுப்பாகும். அவரது புத்தகத்தில் உள்ள இந்திய பயணத்தை குறித்த அனுபவங்களை மட்டும் தமிழில் மொழிபெயர்த்து இந்த புத்தகத்தில் தந்துள்ளேன். அவரது இந்த பயணம் 1895 முதல் 1897க்கு இடையே நடைபெற்றது. இவரது இந்திய பயண குறிப்புகள் ஃபாலோயிங் the Equator என்னும் மூல புத்தகத்தின் 38வது அத்தியாயத்தில் தொடங்கி 60வது அத்தியாயத்தில் முடிவதால் நாமும் இந்த புத்தகத்தின் முதல் அத்தியாயத்தை 38வது அத்தியாயம் என்றே குறிப்பிடுவோம். 1800களின் இந்தியா.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
அத்தியாயம் 38. பம்பாய் மனத்தை கவரும் ஆச்சரியமூட்டும் ரம்யமான இடம். அரேபிய இரவுகள் மீண்டும் தொடங்குகின்றன. சுமார் 10 லட்சம் மக்களை கொண்ட பெரிய நகரம். இங்கே இயற்கையான இந்திய நிறங்களை கொண்ட மக்களுக்கு இடையே மிகச் சிலரே வெள்ளையர்கள். இப்போது இங்கு குளிர்காலமாக இருப்பதால் இதமான தட்பவெட்ப நிலை நிலவுகிறது. மரங்களின் இலைகளில் பசுமையும் புது மலர்ச்சியும் தெய்வீகமும் உள்ளன. நல்ல நிழலை தரும் மரங்கள் விடுதியிலிருந்து செல்லும் வழி எங்கும் வரிசையாக இருக்கின்றன. மரத்தின் அடியில் ஆண்களும் பெண்களுமாய் உள்ளூர் வாசிகள் அமர்ந்திருக்கின்றனர். குரளி வித்தை காட்டுபவர் தலையில் முண்டாசுடன் தனது பாம்புகளுடன் உட்கார்ந்திருக்கின்றார். விதவிதமான ஆடைகளில் மக்கள் செல்வது, சாலைகளில் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் வாடகைக்கார்கள் என பரபரப்பாக நாள் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த நகரத்தின் காட்சிகளை பார்த்து கொண்டிருந்தால் சலிப்பே இருக்காது. கடைவீதியில் கூட்டமாக ஆண்களும் பெண்களும் செல்வதை காண்பது அழகாக இருக்கும். நகரத்தின் கலைநயம் மிக்க கட்டடங்களின் பின்னணியில் கண்ணை கவரும் வண்ண வண்ண தலைப்பாகைகள், துப்பட்டாக்கள் என காண்பதெல்லாம் அற்புதமாக இருக்கும். பம்பாய் மாகாண கவர்னர் லார்ட் சாண்ட்ஃபர்ஸ்ட் வாழ்கின்ற மலபார் பாயிண்டை நோக்கி அந்தி சாயும் நேரத்தில் கடற்கரை ஓரமாக பயணம் செய்வது மற்றொரு இனிமையான அனுபவம். சாலையின் சிறிது தூரம் வரை பார்சி மாளிகைகள், அதை தாண்டி பணம் படைத்த ஆங்கிலேயர்களின் மற்றும் உயர் பதவியிலிருந்த சில இந்தியர்களின் கோச் வண்டிகள் நின்றிருந்தன. இவை முறையே ஓர் ஓட்டுநர் மற்றும் வியக்க வைக்கும் உடைகளில் இருந்த 3 பணியாளர்களால் பராமரிக்கப்பட்டன.
இந்த பணியாளர்களில் இருவர் வண்டியின் பின்னால் தலைப்பாகை அணிந்த சிலை போல நிற்கிறார்கள். சில சமயம் பொதுமக்கள் செல்லும் வண்டிகளிலும் ஓர் ஓட்டுநர், ஓர் உதவியாளர், ஒரு மேற்பார்வையாளர் இவர்களை தவிர பின்னால் நின்று வழியில் யாராவது வரும்போது ஆட்களே இல்லாவிட்டாலும் கூட கூவிக்கொண்டே வருவதற்கு ஒருவர் என்று இது போன்ற அளவுக்கு அதிகமான பணியாளர் குழு உண்டு. இவையெல்லாம் இந்த இடத்தை சுறுசுறுப்பாகவும் உயிர்ப்புடனும் பரபரப்பாகவும் வைத்துள்ளன. கடற்கரையொட்டி ஸ்கேண்டல் பாயிண்ட் என்றொரு இடம். அந்த இடத்தை பார்த்தாலே உற்சாகம் ஏற்படும். கரையில் இருக்கும் பாறைகளில் அமர்ந்து ஒரு புறம் கடலையும் மறுபுறம் சாலையில் ஓடும் கோச்சு வண்டிகளையும் வண்ண மலர்கள் போல கூட்டமாக செல்லும் பார்சி பெண்களையும் காண்பது அற்புதமான காட்சி. ஆண்களும் பெண்களும் வீதிகளில் தனித்தனியாக, ஜோடியாக, குழுவாக, கூட்டமாக பணிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களது உடை நாம் அணிந்திருப்பது போல் இல்லை. ஆண் அடர்ந்த மாநிறத்தில் திரண்ட புஜங்களுடன் நல்ல விளையாட்டு வீரனுக்கான உடற்கட்டுடன் காணப்படுகிறான். அவனது உடல் சாட்டன் துணி போல பளபளப்பாக உள்ளது. இடுப்பில் மட்டுமே ஆடை அணிந்துள்ளான். மெல்லிய இடுப்பான தோற்றத்துடனும் நிமிர்ந்த உருவத்துடனும் பெண்கள் காணப்படுகிறார்கள். பொதுவாக ஒரு பெண் நல்ல பளிச்சிடும் வண்ணத் துணியை தலையிலிருந்து முழங்கால் வரை சுற்றியிருக்கிறாள். அது உடலோடு ஒட்டியபடி இருக்கிறது. கைகளில் விதவிதமான வெள்ளி வளையல்கள், காதுகளிலும் மூக்கிலும் நகை, கால்களில் சலங்கைகள், காலில் காலணிகள் இல்லை. கால் விரல்களிலும் கூட வளையங்கள் இருந்தன. இரவு படுக்கப் போகும் முன் உடை மாற்றும் போது அவள் தன் நகைகளை களைவாள் என நினைக்கிறேன். அழகான பித்தளை குடத்தை தலையில் சுமந்து அதை ஒரு கையால் வளைத்து பிடித்து ஒய்யாரமாய் அதே நேரம் கண்ணியமாக அடிமேல் அடி வைத்து நிமிர்ந்து நடப்பாள். அவளது வளைந்த கையும் பளபளக்கும் பித்தளை குடமும் என்னை படமெடுக்க தூண்டும். பணிக்குச் செல்லும் நமது பெண்களால் இவர்களது அலங்காரத்துடன் போட்டி போடவே முடியாது. பால்வண்ண விரிகுடா பகுதியிலிருந்து அரசினர் மாளிகை வரை வழியெங்கும் வண்ணமயம். கண்ணையும் மனத்தையும் கவரும் வண்ணங்கள். அரசினர் மாளிகை வாயிலில் தலைப்பாகை அணிந்த உள்ளூர் சாப்ராசிகள் கூட்டமாக நின்றிருப்பார்கள். செக்கச் சிவந்த உடையில் அவர்கள் நேர்த்தியாக பணி செய்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நானும் சப்ராசியாக இருந்திருக்கலாம். இதுதான் இந்தியா, கனவுகள் மற்றும் காதலின் தேசம். அற்புதமான செல்வச் செழிப்பு கூடவே ஏழ்மை, ஆடம்பரம் கூடவே கந்தல்கள், மாளிகைகள் கூடவே மண்குடிசைகள், பஞ்சம் அத்துடன் கொள்ளை நோய், பூதங்கள் மற்றும் அலாவுதீனின் விளக்கு, புலிகள் கூடவே யானைகள், நாகங்கள் மற்றும் காடுகள். ஒரு தேசத்துக்குள் 100 தேசம் மற்றும் 100 மொழிகள், 1000 மதங்கள், அத்துடன் 20 லட்சம் கடவுள்கள். மனித இனத்தின் தொட்டில், பேச்சின் பிறப்பிடம், வரலாற்றின் தாய், புராணங்களின் தாயின் தாய், பாரம்பரியத்தின் தாயின் தாயின் தாய்.
உலகிலேயே வெளிநாட்டு அரசருக்கும் விவசாயிக்கும் படித்தவனுக்கும் பாமரனுக்கும் பணக்காரனுக்கும் ஏழைக்கும் சுதந்திரமானவனுக்கும் அடிமைக்கும் என்றுமே அழியாத ஆர்வத்தை தூண்டுவது இந்த தேசம் மட்டுமே. எல்லோரும் காண விரும்புவது. ஒரே ஒரு முறை பார்த்தாலும் கூட அந்த அனுபவத்திற்கு ஈடாக உலகின் அத்தனை தேசங்களின் காட்சிகளை ஒன்று சேர்த்தாலும் பயனில்லை. ஒரு வருடம் கழிந்து கூட இன்றும் பம்பாயின் நினைவுகள் மறையவில்லை, மறையாது. எல்லாமே புதிது, எந்த விவரமும் பழையதில்லை. இந்தியா நான் காண்பதற்கு விடியும் வரை காத்திருக்கவில்லை. நேரடியாக ஹோட்டலில் இருந்தே தொடங்கியது. வரவேற்பறைகளிலும் கூடங்களிலும் தலைப்பாகை கட்டு, குல்லாய், தொப்பி ஆகியவை சகிதம் காலணிகள் இல்லாத வேலைப்பாடுடைய பருத்தி உடையணிந்த இந்தியர்கள் சிலர் அவசரமாகச் சென்று கொண்டிருந்தனர். மற்றவர்கள் தரையில் வசதியாக அமர்ந்தும் அல்லது தரையில் படாமல் அமர்ந்தும் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தனர். வேறு சிலர் கனவுலகில் இருந்தனர். உணவுக்கூடத்தில் ஒவ்வொருவருடைய இந்திய பணியாளும் அரேபியன் நைட்ஸ் நாடகத்திற்காக வேடமிட்டது போன்ற உடையுடன் நாற்காலிகளுக்கு பின்னால் நின்றிருந்தனர். எங்களுடைய அறைகள் மாடியின் முன்பக்கத்தில் இருந்தன. எங்கள் கூடவே ஒரு ஜெர்மானியர் வந்தார். சாமான்களை சுமக்கவும் அடுக்கி வைக்கவும் 3 இந்தியர்களையும் கூட்டி வந்தார். பின்னால் வரிசையாக 14 பேர் கைப்பையுடன் ஒரே ஒரு சாமானை மட்டும் சுமந்து வந்தனர். ஒரு திடகாத்திரமான ஆள் எனது கோட்டை சுமந்து வந்தார். மற்றொருவர் குடை, இன்னொரு ஆள் சிகரெட் பெட்டி, ஒருவர் புத்தகம், கடைசி ஆள் விசிறி. எல்லோருமே தீவிரமாக வேலை செய்தனர். சிரிக்க கூட இல்லை. வரிசையில் வரும்போது ஒவ்வொருவரும் அமைதியாக பொறுமையாக அவசரப்படாமல் வந்தனர். எங்களில் ஒருவர் காசு தரும் வரை காத்திருந்து மரியாதையாக தலைவணங்கி சலாம் செய்து பெற்றுச் சென்றனர். மென்மையான அமைதியான இனம் என தோன்றியது. அவர்கள் நடத்தையில் ஏதோ ஒன்று மனத்தை தொட்டது. தங்கும் அறையில் பெரிய வழுவழுப்பான கதவு ஒன்று இருந்தது. அதை திறந்தால் பால்கனி. கதவை எளிதாக திறந்து மூட முடியவில்லை. ஒரு பணியாள் அதை சரி செய்யத் தொடங்கினான். அவனால் அதை சரி செய்ய முடியவில்லை போலும். ஜெர்மானியர் கதவை பார்த்துவிட்டு அந்த பணியாளனின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டு பின் என்ன குறை என்று விளக்கினார். எங்கள் முன்னிலையில் அவர் அப்படி செய்தது அவமானகரமாக தோன்றியது. ஆனால் எவ்வித எதிர்ப்புமின்றி அந்த பணியாள் அமைதியாகவே இருந்தான். இந்த 50 ஆண்டுகளில் இதுபோன்ற சம்பவத்தை நான் காணவில்லை. எனது பால்ய பருவம் நினைவுக்கு வந்தது. அப்போதெல்லாம் அடிமைகளிடம் ஒரு விஷயத்தை கூற இது போலத்தான் நடந்து கொள்வார். அந்த கலாச்சாரத்தில் பிறந்ததால் அப்போது அது எனக்கு சரியென்றே தோன்றியது. ஆனால் அவர்களிடம் கட்டளையிடுவதற்கு வெவ்வேறு வழிகள் இருந்தன என்று நான் அன்று அறிந்திருக்கவில்லை.
பாதிக்கப்பட்ட அடிமை மீது இரக்கமும் அடித்தவர் குறித்து அவமானமாகவும் இருந்தது. என் தந்தை பண்பானவர், நல்ல குணமுடையவர், நேர்மையானவர், ஒழுக்கமானவர், நாணயஸ்தர். அவர் எந்த தேவாலயத்திற்கும் போனது இல்லை. மத விஷயங்கள் குறித்து பேசியதும் இல்லை. குடும்பத்தினரின் மதச் சடங்குகளில் கொண்டாட்டங்களில் பங்கேற்றதில்லை. அது குறித்து வருந்தியதும் இல்லை. 2 முறை மட்டுமே என்னை தண்டிக்க கை நீட்டியுள்ளார். அதுவும் பலமாக அல்ல, பொய் சொன்னதற்காக ஒரு முறை அடித்தார். அவர் என்னை அந்த அளவுக்கு நம்பியது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் நான் பொய் சொன்னது அது முதல் முறையல்ல. இவ்வாறு 2 முறைகள் மட்டுமே அவர் என்னை அடித்தார். குடும்பத்தில் வேறு யாரையும் தண்டித்ததில்லை. ஆனாலும் எங்கள் அடிமை சிறுவன் லூயியின் சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட அவனை அடிப்பார். என் தந்தை பிறந்ததிலிருந்து அடிமைகளுக்கு மத்தியிலேயே வாழ்ந்ததால் அடிமைகளை அடிக்கும் பழக்கம் அவரிடம் இருந்ததை தவிர அது அவரது சுபாவம் அல்ல. எனது 10 வயதில் ஒருவர் தனது பணியாளனின் வேலை சுத்தமாக இல்லை என்ற கோபத்தில் ஒரு பெரிய இரும்பை அந்த அடிமை மேல் வீசி எறிந்தார். அது ஏதோ பெரும் குற்றம் போல. அந்த இரும்பு பணியாளனின் கபாலத்தில் அடித்ததில் அவன் பேச்சு மூச்சின்றி சுருண்டு விழுந்து 1 மணி நேரத்தில் இறந்து விட்டான். அடிமைகளை கொல்ல எஜமானருக்கு உரிமையுண்டு என்று தெரியும். இருந்தாலும் வருத்தமாக இருந்தது. ஏன் தவறு என்று சொல்லத் தெரியாவிட்டாலும் அப்படி அவர் செய்தது தவறென்று தோன்றியது. ஊரில் யாருமே இந்த கொலையை சரியென்று ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் அது குறித்து யாரும் அதிகமாக எதுவும் சொல்லவில்லை. ஆச்சரியம்! பூமியின் எல்லைகளை எண்ணங்களின் ஆற்றல் தகர்க்கிறது. உலக உருண்டையின் மறுபுறம் ஒரு மிசௌரிய கிராமத்தில் நடந்த இந்நிகழ்வுகளை என்றோ மறந்து போன 50 ஆண்டுகளுக்கு முன் நடந்தவற்றை ஒரு நொடியில் எனக்குள் இருந்த நான் தெளிவாக பார்த்தேன். அடுத்த நொடியே பம்பாய் வந்துவிட்டேன். அந்த இந்திய பணியாளனின் அடிப்பட்ட கன்னத்தில் எரிச்சல் அடங்கவில்லை. 2 நொடியில் உலகையே ஒரு சுற்றி சுற்றி வந்தது போல் 50 ஆண்டு கடந்து பால்ய காலத்திற்கு சென்று மீண்டும் இன்னொரு 50 ஆண்டு தாண்டி நிகழ்காலத்திற்கு வந்துவிட்டேன். சில பணியாட்கள் எனது படுக்கை அறைக்குள் சென்று சாமான்களை ஒழுங்குபடுத்தி கொசுவலையை சரி செய்தனர். நான் எனது இருமலுக்கு மருந்து எடுத்துக்கொள்ள படுக்கைக்கு சென்றேன். அப்போது மாலை 9 மணி. கூடத்தில் சுமார் 3 மணி நேரம் பணியாட்களின் கூச்சலும் கத்தலும் நீடித்தன. கூடவே செருப்பணியாத அவர்களின் மெல்லிய காலடி ஓசை. என்ன ஒரு கூச்சல்! 3 மாடிகள் முழுவதும் உத்தரவு பிறப்பித்துக் கொண்டும் தகவல் பரிமாறிக்கொண்டும் இருந்தனர். இன்னும் சொல்ல போனால் அந்த சத்தம் கேட்பதற்கு ஏதோ போராட்டம் நடப்பது போலவும் புரட்சி நடப்பது போலவும் இருந்தது. இதை தவிரவும் இடையிடையே கூரை இடிந்து விழுவது போல, ஜன்னல் நொறுங்குவது போல, ஆட்கள் கொல்லப்படுவது போல தொடர்ந்து சப்தம்.
காகம் கரைவது, குரங்குகள் கத்துவது, கிரீச் கிரீச் என குருவிகள் கூவுவது, கிளிகளின் வசவு மொழி, அவ்வப்போது கேட்கும் பேய்ச்சிரிப்பு, டைனமைட் வெடிச்சத்தம் போன்ற அதிர்ச்சி, இவையெல்லாம் இதற்கு மேல் என்னை தனியாகவோ கூட்டாகவோ தொந்தரவு செய்ய முடியாது என்ற நிலையில் அமைதி நிலவியது. பின்னர் ஆழமான அமைதியான உறக்கம் அதிகாலை 5 மணி வரை. காலையில் எல்லாம் பழைய நிலைக்கு திரும்பியது. யார் ஆரம்பித்தார்கள் மறுபடியும்? பறவைகளின் பறவை இந்திய காகம். அந்த பறவையை நான் நன்கு அறிவேன். சொல்லப்போனால் மிகவும் விரும்பினேன். பறவை இனத்திலேயே மிக கடினமானது காகம் என்றே நான் நினைக்கிறேன். ஆம், மிக உற்சாகமான பறவை. தன்னிடம் உள்ளதை வைத்து திருப்திப்பட்டு கொள்ளும் பறவை. எந்த ஒரு அவசரமோ பரபரப்போ காட்டாது. அது ஒரு சிறந்த கலைப்படைப்பு. கலைக்கு அழிவில்லை. பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழும் உயிரினம். மிக நேர்த்தியாக உருவாக்கப்பட்டது. ஒரே நாளிலெல்லாம் இந்த பறவையை உருவாக்கிவிட முடியாது. பரமசிவனை விடவும் பலமுறை கூடுதலாக அவதாரம் எடுத்துள்ளது. ஒவ்வொரு அவதாரத்திலிருந்தும் ஒரு சில தன்மைகளை சேர்த்து வைத்து ஒன்றாக்கி தனது இயல்பாய் ஆக்கிக் கொண்டது. பொதுவாக ஒரு காகம் முழு நிறைவை நோக்கிய தனது பரிணாம வளர்ச்சியில் சூதாடுபவனாக, கோமாளியாக, விரக்தியடைந்த பாதிரியாக, அலட்டல் மிகுந்த பெண்ணாக, திருடனாக, பொய்யனாக, உளவாளியாக, அரசியல்வாதியாக, கொலைகாரனாக, ஜனநாயகவாதியாக, புரட்சியாளனாக, பண்பாடற்றவனாக, சதிகாரனாக, ஆசிரியராக, வக்கீலாக, அயோக்கியனாக, நேர்மையற்றவனாக, சகஜமாக பாவம் செய்பவனாக இருந்திருக்கும். அதன் விளைவுகள்தான் இந்த எல்லா குணாதிசயங்களும். அதற்கு பரிவு என்றால் என்னவென்றே தெரியாது. துயரம் என்றால் என்னவென்று தெரியாது. கவலை என்றால் என்னவென்று தெரியாது. இன்பமும் ஆனந்தமும் மட்டுமே நிறைந்த நீண்ட நெடிய வாழ்க்கையை வாழ்ந்து மீண்டும் பிறவியெடுப்போம் என்று உணர்ந்து அமைதியாக இறந்து விடுகிறது. அப்பிறவியில் அது ஒரு எழுத்தாளராகவோ அல்லது இன்னும் திறமைசாலியான வேறு ஏதாவதாகவோ முன்னைவிட சொகுசாகவும் இருக்கலாம். கால்களை பரப்பி முன்னேறுவதிலும், இங்கும் அங்குமாக துள்ளி துள்ளி நடப்பதிலும், ஆணவ பார்வை பார்ப்பதிலும், அலட்சியமாக ஒரு புறமாக தலையை சாய்ப்பதிலும் அது அமெரிக்கன் பிளாக் பேர்ட் போலவே தோற்றம் தரும். ஆனால் இது பிளாக் பேர்டை விட மிக பெரியது. பிளாக் பேர்ட் போன்ற அழகான தோற்றமும் கூரான அழகும் காகத்திற்கு கிடையாது. நிறமும் பிளாக் பேர்ட் போல பளபளவென்று இல்லாமல் சாம்பல் நிறமும் கருப்பும் கலந்ததுதான் காகம். பிளாக் பேர்ட் மிக நாசுக்கானது, பண்பானது. எப்போதாவது மரத்தில் பிற பறவைகளுடன் இருக்கும் சமயம் தவிர பிற சமயங்களில் இரைச்சலிடாது. ஆனால் இந்திய காகமோ அடாவடியானது. எப்போதும் ஒரே இரைச்சல், வசவு, சிரிப்பு, அரட்டை, சபித்தல் என்று ஏதோ ஒன்றை செய்து கொண்டே இருக்கும். பறவையெல்லாம் அபிப்பிராயம் சொல்லி நான் இதுவரை பார்த்ததில்லை. ஆனால் காகத்தின் கண்களிலிருந்து எதுவும் தப்ப முடியாது. சுற்றி எது நடந்தாலும் கவனிக்கும். அதை பற்றிய தனது கருத்தை கூறும். குறிப்பாக தனக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தில். அந்த கருத்து மென்மையாகவும் இருக்காது, அதிரடியாக அவதூறு கூறுவதாகவே இருக்கும். சுற்றி பெண்கள் இருந்தாலும் அதை பாதிப்பதில்லை. அந்த கருத்து எந்த செய்தியின் பிரதிபலிப்பும் இல்லை. ஏனென்றால் எதை பற்றியும் அது சிந்திக்காது. ஆனால் மனதில் என்ன எழுகிறதோ அதை அப்படியே கூறிவிடும். அது பெரும்பாலும் சூழ்நிலைக்கு சம்பந்தமில்லாததாகத்தான் இருக்கும். அது அப்படித்தான். உடனடியாக ஏதாவது கருத்து கூறியே ஆக வேண்டும். சிந்திக்கத் தொடங்கினால் வாய்ப்பு கிடைக்காமல் போகலாமே. மனிதர்களில் இவனுக்கு பகை யாரும் இல்லை. வெள்ளையர்களும் முகமதியர்களும் இவனை துன்புறுத்தவில்லை. ஹிந்துக்கள் தங்களது மத தர்மத்தின்படி எந்த உயிரையும் எடுப்பதில்லை. அவர்கள் புலிகளுக்கும் பாம்புகளுக்கும் புழு பூச்சிகளுக்கும் எலிகளுக்கும் கூட தீங்கு நினைப்பதில்லை. பால்கனியில் ஒரு மூலையில் நான் அமர்ந்தால் இந்த காகங்கள் ஒன்று கூடி எதிர்ப்புறம் அமர்ந்து என்னை பற்றி பேசிக் கொண்டிருக்கும். மெதுவாக அவற்றை நெருங்கினாலும் கூட அவை அங்கேயே அமர்ந்திருக்கும். சிறிதும் கூச்சப்படாமல் என்னை பற்றி, என் உடையை பற்றி, என் தலைமுடியை பற்றி, என் நிறத்தை, குணத்தை பற்றி, வேலையை, அரசியலை பற்றி, நான் இந்தியா வந்ததை பற்றி, நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் என்பதை பற்றி, தண்டனையை பற்றி, இன்னமும் தண்டிக்கப்படாதது பற்றி, இப்படி பல பல விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் என்னால் பொறுத்து கொள்ள முடியாமல் விரட்டி விடுவேன். உடனே அவை பறந்து வானத்தில் ஒரு சிறிய வட்டமிட்டு சிரித்து பேசி கழித்து கேலி செய்துவிட்டு மீண்டும் அதே இடத்திற்கு திரும்பி வந்து கதையை தொடரும். உணவு ஏதாவது இருந்தால் மிகுந்த நட்பாகிவிடும். சிறிது ஊக்கப்படுத்தினால் கூட எனது உணவு மேசைக்கருகில் வந்து எனக்கு உதவி செய்யும். ஒரு முறை நான் அடுத்த அறையில் இருந்தேன். கூட்டமாக உணவு மேசைக்கு அருகில் வந்து எதையெல்லாம் எடுக்க முடியுமோ எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போயின. எது தங்களுக்கு தேவையில்லையோ அதை எடுத்துச் செல்வதில் மிகவும் கருத்தாக இருந்தன. இந்தியாவின் காகங்களின் எண்ணிக்கை கணக்கில் அடங்கா. அதற்கேற்றவாறு அவை போடும் கூச்சலும். இவற்றால் தேசத்திற்கு செலவு அதிகம் என்று நினைக்கிறேன். இருப்பினும் இப்பறவைகளின் உற்சாக குரல் இல்லாமல் ஊரே களையிழந்து நிற்கும்.